அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் இருநூற்று முப்பத்தி ஐந்து. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இரண்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு சனி. எளிய சகோதரர்களின் சபையை சேர்ந்த போதிக்கும் பணியாற்றும் துறவு வாழ்வு வாழ்ந்த குறிப்பிட்ட சகோதரர் ஒருவர் தூய திருக்காயங்களை பற்றி உறுதியாக நம்பி இருந்தார். ஆனால் பழக்கத்தின் காரணத்தின் காரணத்தினாலோ அல்லது அளவு கடந்த வியப்பினாலோ அவர் புனிதரின் இந்த அற்புதத்தை பற்றிய சந்தேக மன உறுத்தலால் எரிச்சல் கொண்டார். ஒரு பக்கம் அறிவு, உண்மையை சார்ந்து சிந்திக்க கற்பனை எதிர்பக்கமாக அவரை உந்தித்தள்ள ஒரு பெரிய அருள்வாழ்வு போராட்டமே அவருள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இந்த அற்புதம் சொல்லப்பட்டது போலவே உள்ளது என்று பல அறிவு சார்ந்த ஆதாரங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. மற்ற ஆதாரங்கள் இல்லாதிருந்த போது தூய திரு அவை உணர்த்தும் உண்மைகளை சார்ந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதற்கு எதிராக புலன்களின் நிழல்கள் இந்த அற்புதத்திற்கு எதிராக சதி செய்து இது இயற்கைக்கு முரணாக தோன்றுகிறது என்றும் ஒரு காலத்தில் கேள்விப்படாத ஒன்று என்று வாதிடுகிறது. ஒரு மாலை பொழுதில் இந்த மல்யுத்த போட்டியினால் களைப்படைந்து வலுவிழந்த அறிவோடும் வலுப்பெற்ற துணிச்சல் மிக்க கற்பனையோடும் உறங்க தனது படுக்கை அறைக்கு சென்றார். அவர் உறங்கிக் கொண்டிருந்த போது புனித பிரான்சிஸ் சேற்று கால்களுடன் தாழ்மையான கடுகடுப்பாகவும் பொறுமை கொண்ட எரிச்சலுற்று அவருக்கு தோன்றினார். உங்களில் ஏன் இந்த முரண்பாடான போராட்டங்கள்? ஏன் இந்த இழிவான சந்தேகங்கள்? எனது கரங்களையும் கால்களையும் பாருங்கள் என்று அவர் வாய் திறந்து பேசினார். அவரது துளையுண்ட கரங்களை கண்டார். ஆனால் அவரது சேறு நிறைந்த கால்களில் திருக்காயத்தை அவர் காணவில்லை. அப்போது பிரான்சிஸ், என் கால்களிலிருந்து சேற்றை அகற்றி காயங்கள் இருக்கும் இடத்தை ஆராய்ந்து பார் என்றார். உடனே அவர் புனிதரின் கால்களை பற்றி பிடித்தார். அப்போது சேறு கழுவப்பட்டதாக தோன்ற அவர் தனது கரங்களில் ஆணிகள் இருந்த இடங்களை தொட்டார். பின்னர் திடீரென அவர் விழித்தபோது அவரது கண்கள் கண்ணீரின் வெள்ளத்தில் மூழ்கியவராய் தனது அழுக்கு படிந்த உணர்வுகளை வெளிப்படையாக பாவ அறிக்கையிட்டு தூய்மைப்படுத்தி கொண்டார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. வெல்ல முடியாத கிறிஸ்துவின் போர் வீரரின் தூய திருக்காயங்கள் எவ்விதத்திலும் பேராற்றல் அற்றதாக கருதிவிட முடியாது. மாறாக அவை சிறப்பான அருளின் அடையாளமாகவும் மேலான அன்பின் சலுகையாகவும் இருப்பதோடு உலகெங்கிலும் என்றென்றும் போற்றுதற்குரியதாக அவை இருந்தன.